அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு அம்மாவின் சமையல் குறிப்பில் வெங்காய சாதம் எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள்: வெங்காயம் 1/4 கிலோ, சாதம் 1 கப், இஞ்சி சிறு துண்டு, பூண்டு 8 பல், கருவேப்பிலை 1 கொத்து, பச்சை மிளகாய் 2, பெருங்காயத்தூள் சிறிதளவு, ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், கடுகு 1/4 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிதளவு. முதல்ல இதை எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். முதல்ல சாதத்தை உதிர உதிராக வடித்து வச்சுக்கணும். வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கணும். வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளிச்சிட்டு அது கூட பெருங்காயத்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலரிட்டு அது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அது கூட வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு அது கூட சாதத்தை போட்டு கிளறி கொத்தமல்லி தூவி இறக்கினா வெங்காய சாதம் தயாராகிடும். Thank you.